வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆஞ்சநேயரை வழிபட்டோன்னா காரியங்கள் அனைத்துமே கைகூடும் அப்படிங்கிறது ஐதீகம். அனுமர், ஆஞ்சநேயர், ராமதூதன், அஞ்சனை மைந்தன் அப்படின்னு பல திருநாமங்கள் ஆஞ்சநேயர் வைத்து கொண்டிருந்தாலும் ராமபக்த ஹனுமான் அப்படின்னு சொன்னாலே அகம் குளிர்ந்து போவாராம் ஆஞ்சநேயர். அந்த ஹனுமத் ஜெயந்தி வரும் ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஹனுமத் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் அமாவாசையும் மூல நட்சத்திரத்தும் சேர்ந்து வரும் அந்த நாளை தான் ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுது. அந்த வகையில் பார்த்தோன்னா ஜனவரி பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை ஹனுமத் ஜெயந்தி ரொம்பவே சிறப்பு வாய்ந்து கொண்டாடப்பட இருக்குது. அந்த ஒரு நாளில் இந்த இரண்டு எழுத்து மந்திரத்தை சொல்லி அனுமரை வழிபட்டோன்னா கோடீஸ்வர யோகம் நம்ம ஜாதகத்தில் இல்லை என்றாலும் கூட நூறு சதவீதம் கோடீஸ்வர யோகத்தோடு வளமாக வாழ்வதற்கான ஒரு வாழ்வு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த இரண்டு எழுத்து மந்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அனுமர் வைணவத்தில் ராம பக்தனாகவும் சைவத்தில் சிவனின் அம்சமாகவும் இருப்பதாக புராணங்கள் பல சொல்லுது. எந்த கஷ்டங்களை எதிர்நோக்கும் அறிவையும் பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கிறவர்தான் இந்த ஆஞ்சநேயர். ராமா அப்படிங்கிற இர் இரண்டு எழுத்து சொல்லுக்கு ஆஞ்சநேயர் நிச்சயமாக அந்த இடத்தில் இருப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். ஆஞ்சநேயரோட வழிபாட்டில் ராம நாம பஜனை அப்படிங்கிறது முக்கியமாக இடம்பெறும் ஒரு நிகழ்வு. அவரது சன்னதியிலும் கூட ராம நாம ஜபம், இந்த ராமா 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 அப்படிங்கிற இரண்டு எழுத்து மந்திரம் எப்பொழுதுமே ஒலித்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு மந்திரத்தை இந்த ஹனும ஜெயந்தி வியாழக்கிழமை ஜனவரி பதினொன்றாம் தேதி ஹனும ஜெயந்தி முழுவதுமே நம்ம மனசார உச்சரித்துக்கிட்டே இருந்தோன்னா ஹனும ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தமான இந்த ராம நாமத்தை நம்ம உச்சரித்துக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு சகல மங்கல்களும் உண்டாகும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் அல்ல, நினைத்த காரியம் கைகூடும், துன்பமெல்லாம் விலகி குடும்பத்தில் இன்பம் பெருகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. கோடீஸ்வர யோகம் வாழ்வில் கிடைக்கப்பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். ஆஞ்சநேயரை ராம நாமத்தால் சேவிப்பதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு வடை மாலை சாற்றி, வெற்றிலை மாலை அணிவித்து, வெண்ணெய் சாற்றி ஆராதிக்க நம் வாழ்வில் அனைத்து விதமான யோகங்களும் கிடைத்து கோடீஸ்வர யோகத்தோடு சுகமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.